இந்த ஆட்டோக்காரன் நாய்ங்களே இப்படி தான் அநியாயம் பிடிச்சவனுங்க. யார் ஏறினாலும் மீட்டருக்கு மேலே இருபது முப்பது ஐம்பதுன்னு கொள்ளையடிக்கிறானுங்க. கொடுக்கலாம் சண்டைக்கெல்லாம் வரானுங்க. எப்படி ஒவ்வொரு ஆட்டோக்காரனும் ஒரு நாளைக்கு நாலாயிரம் ஐயாயிரம் சம்பாதிப்பான் போல. இந்த மாதிரிலாம் அநியாயமாக சம்பாதிச்சா அவன் குடும்பம் குட்டி நல்லாவா இருக்கும்? அதனால தான் இன்னைக்கு வரைக்கும் அழுக்கு துணியோட தெருவில் பிச்சை எடுத்துட்டு இருக்கானுங்க. இவங்கெல்லாம் கடைசி வரைக்கும் உருப்படவே மாட்டானுங்க அப்படின்னு கேவலமாக ஆட்டோக்காரனை திட்டுற பல பேருக்கு தான் இந்த பதிவு. இன்னைக்கு எல்லாருமே சந்தோஷமாக தீபாவளி கொண்டாடிட்டு இருக்கோம். சாயந்தரம் ஆறரை மணி இருக்கும். அம்பிகா அம்பேர் பக்கத்தில் ஒரு டீ கடையில் டீ சாப்பிட்லான்னு போனேன். பக்கத்தில் ஒரு ஆட்டோவில் ஒரு அண்ணன் கண்ணை கசக்கின மாதிரியே உட்கார்ந்தாரு. எனக்கு மனசு கேட்காம அண்ணன் டீ சாப்பிட்றீங்களான்னு கேட்டேன். இல்லை தம்பி வேண்டாம் அப்படின்னாரு. அதுக்கப்புறம் நைஸாக பேச்சை கொடுத்து என்னண்ணே என்ன பிரச்சனை ஒரு மாதிரியா உட்காந்துருக்கீங்கன்னு கேட்கும்போது, தம்பி ஒன்றும் இல்லை, நான் கிட்டத்தட்ட ஒரு பதினேழு வருஷமாக ஆட்டோ ஓட்டுறேன். ஒரு வருஷம் கூட என் பசங்க ஆசைப்பட்டதை வாங்கி கொடுத்தது கிடையாது. இந்த வருஷமும் காலைல அஞ்சு மணிக்கு ஆட்டோ எடுக்கும் போதே என் பிள்ளைங்கெல்லாம் அப்பா இன்னைக்கு தீபாவளிப்பா, வரும்போது ஏதாவது வாங்கிட்டு வாப்பா அப்படின்னு சொல்லி அனுப்பிச்சாங்க. இப்போ வரைக்கும் இரநூறுவாய்க்கு தான் ஆட்டோ ஓட்டிருக்கேன். இந்த காசோட நான் வீட்டுக்கு போனால் ஆசைப்பட்டதை வாங்கி கூட கொடுக்க முடியாது. தீபாவளி நல்ல நாள் தீங்க நாளுக்கு ஒரு துணி எடுத்து கொடுக்கலாம், ஒரு கரிமீன் வாங்கி போடலான்னு ஒரு அப்பனோட ஆசையை கூட நிறைவேற்ற முடியலையே அப்படின்னு சொல்லி ஒரு மாதிரி கண்ணீர் விட்டுட்டாரு. எனக்கு என்ன பண்றதுன்னு தெரியாம ஒரு சங்கடமா போச்சு. ஏதாவது கையில ஐநூறு ஆயிரம் கொடுத்தா கூட அவர் வாங்க மாட்டாரு. அதனால அண்ணே தாம்பரம் வரைக்கும் போகலாமா அப்படின்னு கேட்டேன். ஆ போகலாம் தம்பி. எவ்வளோ நேரம்? அறுநூத்தம்பது ரூபா கேட்டார். சரிண்ணே இருங்க, போகிற பக்கத்தில் ஏடிஎம் இருக்கா இல்லையான்னு தெரில, நாங்கள் ஏடிஎம்ல பணம் எடுத்து வந்துடுறோம்னு சொல்லிட்டு ஒரு ஆயிரம் ரூபா எடுத்து வந்து அவர் கையில் கொடுத்து, ஆனால் ஒரு இரநூறுவாய்க்கு பெட்ரோல் போட்டு வந்துருங்க, எனக்கும் சில்லறை தேவைப்படுது, நான் டீ சாப்பிட்டு தம் அடிச்சிட்டு இருக்கேன், நம்ம வந்தோடனே போயிடலானே அப்படின்னு சொல்லிட்டு என் டூ வீலர் எடுத்துகிட்டு நான் மறவா போயிட்டேன். அந்த மனுஷன் பெட்ரோல் போட்டு வந்து என்ன அங்கங்கே ஒரு அரை மணி நேரமாக தேடுறாரு. பக்கத்தில் டீ கடையிலலாம் கேட்குறாரு, அவர் தெரியாதுன்ட்டாப்புல. ஆனால் அவர் கடைசி வரைக்கும் போகலை, ரொம்ப நேரம் கழிச்சு தான் போனார். ஏன்னு கேட்டிங்கன்னா இன்னைக்கு பல பேர் ஆட்டோக்காரில் தப்பாகவே நினச்சிட்டு இருக்கோம். இவன் அநியாயமாக கொள்ளையடிக்கிறான், மீட்டருக்கு மேலே வாங்குறான், எப்படியும் வசதியாக இருப்பான், சொந்த வீட்டில் தான் இருப்பான் அப்படின்னு நினைக்கிறோம்ல. அது பெரிய தப்புங்க. இன்னைக்கு பல பேரால் ஓட்டுற ஆட்டோவுக்கு வாடகை கூட கட்ட முடியாமல், குடியிருக்க வீட்டுக்கு வாடகை கூட கட்ட முடியாமல், பிள்ளைங்க ஆசைப்பட்ட ஒரு ஒரு சின்ன பொருளை கட்டோட வாங்கி கொடுக்க முடியாமல் அவ்வளோ பேர் கஷ்டப்பட்டுட்டு இருக்காங்க. நம்ம நம்மகிட்ட வாங்குற இருபது ரூபா காசை அவன் கொள்ளையடிக்க தான் நினைக்கிறோம். ஆனால் எத்தனையோ அரசியல்வாதிகள் நம்மக்கிட்ட வந்து ஓட்டு பிச்சை எடுத்துட்டு அஞ்சு வருஷமா கோடி கோடியாக கொள்ளையடிச்சுட்டு திரும்பவும் வந்து நம்மகிட்ட ஐநூறுரூவாய் கொடுத்து ஐயா எனக்கு அடுத்த வாட்டி ஓட்டு போடலான்னு கேட்டால் நம்ம போடுறோம்ல, அதுதாங்க நம்மளை ஏமாத்துறது. இந்த அஞ்சு பத்து இருபது ஐம்பதுலாம் கொடுக்கறது அவங்களோட வயிற்றுக்காக நம்ம கொடுக்குறோம். அதனால் வந்து தயவு செய்து இந்த ஆட்டோ ஓட்டுறவங்க, ரோட்டு ஓரங்களில் கடை வச்சுருக்கவங்க, பிளாட்ஃபார்ம் வியாபாரிங்க, சின்ன சின்ன கடை வச்சுருக்கவங்க, இவங்கெல்லாம் நம்மகிட்ட அஞ்சு ரூபா பத்து ரூபா எக்ஸ்ட்ரா வச்சு விற்கிறாங்கன்றதுக்காக அவங்க கொள்ளையடிக்கிறாங்க, ஏமாத்துறாங்க, அநியாயம் பண்ணுறாங்கலாம் நினைக்காதீங்க. அவங்க எல்லாருமே நியாயமாக இருக்க போய் தான் இன்னைக்கு வரைக்கும் கஷ்டப்பட்டுட்டு இருக்கானுங்க. மக்கள் எல்லாருமே இதை பார்த்து திருந்துங்க.